நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சோள கிச்சடி. கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் நம்ம ஒரு யூனிக்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாக லஞ்சாக எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 1 கப் solam எடுத்துக்கலாம். 4 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்படி வாஷ் பண்ணதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 12 மணி நேரம் இல்லைனா ஓவர் நைட் ஊற வச்சிடணும். இல்லைனா இது 1 2 உடச்சிட்டு கூட மிக்சியில் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு 12 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா ஊறி இருக்கான்னு பாருங்கள். ஊறலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துருங்க. இப்போ இதுக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு வாஷ் பண்ணி இதே தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை வந்து ஊற்றிடலாம். இது தேவையில்லை நமக்கு. இப்போ ஒரு 7 கப் தண்ணி ஊற்றிடலாம். ஸோ இப்போவே நம்ம ஊற்றி வச்சிட்டோன்னா பின்னாடி நம்ம குக் பண்ணும்போது அப்படியே எடுத்து இதை ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் குக்கரில் தான் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு ஜீரகம், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய், கறிவேப்பிலையெல்லாம் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் தக்காளி போடணும். தக்காளி ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா புளிப்பான ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டால் போதும். இதில் வந்து நம்ம கரம் மசாலாலாம் போட மாட்டோம். பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அந்த சோளத்தையும் பாசிப்பருப்பையும் போடுவோம். கிட்டத்தட்ட அந்த 6-7 கப் தண்ணியோட அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்தோடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மூடி 10 விசில் விடுங்க. ஸோ அது வேகலைன்னா கூட எக்ஸ்ட்ரா 2 விசில் விட்டுக்கலாம். ஸோ உப்பு போட்டுருங்க, உப்பை வந்து மறந்துடாதீங்க. கிட்டத்தட்ட 9 விசில். இது வந்து கிச்சடிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இதாக இருக்காது, ரொம்ப திக்காலாம் இருக்காது. ஆனால் யூனிக்கானது, ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரேர். இதை வந்து சாப்பிட்றது நிறைய பேர் வந்து இப்போ வந்து இருக்கான்னு கூட தெரியல. கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஜென்டிலாக மேஷ் பண்ணி விட்டுக்குங்க. ஆனால் வந்து ரொம்ப முக்கியமானது, இந்த solam வெந்திருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் எடுக்கணும். இல்லைன்னா கூட நான் சொன்ன மாதிரி 2 விசில் விட்டுருங்க. ஸோ பர்ஃபெக்டான நல்லா சூடான வின்டருக்கு குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு கிச்சடி நமக்கு ரெடி. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் uthami kitchen ஃபாலோ பண்ண.